Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம மைத்ரநேரம், கடனில் ஒரு சிறு தொகையை அன்னைக்கு நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா அந்த கடன் வேகமாக அடையக்கூடிய மைத்ரேய நேரம். இல்லை கடன் யாருக்காவது கொடுத்துருந்தீங்கன்னா அதில் போய் ஒரு நூறுரூபா வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட அவருக்கு கடன் அடைக்கணும் அப்படின்னு, அது உங்களுக்கு அடைக்கணுங்கிற அந்த எண்ணம் உண்டாகி வேகமாக உங்களுக்கு அவர் நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிறதுக்கு உரிய நேரம். ஸோ கடனை நம்ம திருப்பியும் கட்டலாம். கடனை கடன் கொடுத்த பணத்தை வாங்கக்கூடிய நேரம் இந்த மைத்ரேய நேரம். மைத்ரே அப்படின்னா நண்பன்னு அர்த்தம். நண்பனை போல் உதவக்கூடிய நேரம். காலம் செய்யாததை நேரம் செய்யுமாங்க. இந்த நேரம் உங்களுக்கு செய்ய போகிறது. அது எந்த நேரம் அப்படின்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் கூடி வரணும். இல்லைன்னா விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரம் கூடி வரணும். ஏன்னா இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்படணும், இல்லை செவ்வாய் கேது சம்பந்தப்படணும். கேது செவ்வாய் மாதிரி இருப்பார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கடனை அடைக்கணும், இந்த கடனையெல்லாம் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தக்கூடியவன் கேது. செவ்வாய்ங்கிறது கடன் வாங்கிறதுக்கு ஒரு தைரியம் இருக்கும் பாருங்க, அதை கொண்டுட்டு வரவன் செவ்வாய். அப்போது இந்த கேது பகவான் ஏன் இந்த கேது நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய்க்கு உரிய மேஷ ராசியில் இது வந்தால் மைத்திரை நேரம்னா, நம்ம கடன் பட்டோம் அப்படின்னா கடன் வாங்கினாலோ இல்லை கடன் கொடுத்தாலோ வாழ்க்கைனா என்னங்கிறத கற்றுக் கொடுக்குற நாணத்தை கொடுக்கக்கூடியவன் கேது. சரிங்களா? ஒரு கடனை வாங்கிறதுக்கோ இல்லை கடன் கொடுக்கறதுக்கோ ஒரு தைரியம் தில்லு வேணும் பாருங்க, அது செவ்வாய். சரியா? அதனால மேஷ வீடு பன்னெண்டு ராசிகளில் விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். மறைமுகமாக தான் கடனை வந்து வாங்கிட்டு போவோம், பப்ளிக்காக வாங்க மாட்டோம் யாரும். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல பாருங்க, இந்த செவ்வாய் சனி ச விருச்சிக ராசி செவ்வாயோட வீடு, அங்கே லக்னம் விழணும். அங்கே இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம். செவ்வாய் சனி சேர்ந்தாதான் கடன் அடையும், கடன் வாங்கவும் முடியும், ரெண்டும் நடக்கும். சரிங்களா? அதனால தான் செவ்வாய்க்கிழமை கடனில் ஒரு பகுதியை கொடுத்தோம் அப்படின்னா செவ்வாய் ஓரையிலையோ சனி ஓரையிலையோ செவ்வாய்க்கிழமை போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கடன் வேகமாக அடைபடும். சரி, அதை விட இன்னும் முக்கியமாக இன்னும் உள்ளுக்குள்ளே போய் மைண்டூட்டாக எடுக்கணும் அப்படின்னா மேஷ லக்னமோ விருச்சிக லக்னமோ அல்லது அஸ்வினி நட்சத்திரமோ அனுஷ நட்சத்திரமோ இருக்கக்கூடிய நாளில் கடனில் ஒரு சிறு தொகையை நாம் போய் கொடுத்தோம் அப்படின்னா கடன் வேகமாக அடப்பட்டுடும். கடன் கொடுத்தவங்ககிட்டேருந்து ஒரு சிறு தொகையை நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அவனுக்கு கடன் அடைக்கணுங்கிற அந்த எண்ண ஓட்டம், அந்த எண்ணம் அவருக்குள் உதித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை அவரை அடைச்சிருவார். ஸோ இதுதான் அந்த மைத்திரை நேரம்னு சொல்லக்கூடியது. இந்த திருப்பம் எப்போ வருதுன்னு பார்ப்போம். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. சரியா? வெள்ளிக்கிழமை வருது. நீங்கள் உடனே ஐயோ வெள்ளிக்கிழமை வருது கடனை அடைக்கலாமா? மைத்திரை நேரத்துக்கு கிழமை இதெல்லாம் வேண்டியதே இல்லை. லக்னம் நட்சத்திரம் இது ரொம்ப முக்கியம், அவ்வளோதான். சரிங்களா? இந்த மைத்திரை நேரம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் வருது.
எப்போ அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை லக்னம் அனுஷம் ஒன்றாம் பாதத்தில் நிற்கும் பொழுது, லக்னம் நாலு, அதாவது ஒரு பாதத்துக்கு நாலு நிமிஷம் தான் நிற்கும். அப்போ லக்னம் ஒன்றாம் பாதத்திலிருந்து நாலாம் பாதத்துக்குள் செல்லக்கூடிய வேளையில் சந்திரன் அனுஷம் மூணாம் பாதத்தில் நிற்கக்கூடிய நேரத்தில் இந்த ரெண்டு, இந்த லக்னமும் சந்திரனும் ஒரு இடத்துல மீட் பண்ணும் பாருங்க. அது உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் இருக்குது, இரவு எட்டு மணிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும். சரியா? இப்போ உங்களுக்கு ஒன்று தோணலாம், வெள்ளிக்கிழமை நீ பணம் கொடுக்க சொல்றியே எதுக்குமா அப்படின்னு. ஏன் வீட்டு லக்ஷ்மி போயிட வாங்கியிருக்க கடனை கொடுக்கணுமா இல்லையா? சரி, உங்களுக்கு கொடுக்க மனசு இல்லையா? இப்படி பண்ணுங்க. என்ன நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. என்ன அப்படின்னா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இரவு எட்டுலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த நாற்பத்தைந்து நிமிடங்கள் என்ன பண்ணுங்கன்னா, யாருக்கு கடன் கொடுத்துருக்குறீங்களோ இல்லை யாருக்கு கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க கடன் கொடுத்தவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அவன் வெள்ளிக்கிழமை அம்மா அவங்ககிட்ட சொல்லுங்கள், எப்பா ஒரு கவரில் முதல்ல வந்து கடன் நீங்கள் யாருக்காவது கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கிங்க, அவங்க வீட்டில் போய் உட்காந்து, எப்பா இது மைத்திரை நேரம் வருது, இதில் நீ ஒரு சிறு தொகையை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடையிறதுக்கான வாய்ப்பை இங்கே கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது, அதனால் நீ என்ன பண்ணி என் பேரை எழுதி அதில் ஒரு நூறுரூபாயாவோ இல்லை ஐநூறுரூபாயோ போட்டு உன் பூஜை ரூமில் வை, மறுநாள் சனிக்கிழமை காலைல நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. சரிங்களா? சரி. இல்லை அண்ணே அப்பயே அவர் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஆஃபீஸ்லேயோ எங்கேயோ போய் பார்க்கும்பொழுது, வீட்டில் இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க, ஆஃபீஸில் பார்த்தாலும் சரி இல்லை வர்ற வழியில் பார்த்தாலும் நின்று வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் அது. சரி, கடன் நீங்கள் யார்கிட்டயாவது நம்ம வாங்கியிருந்தோம்னா அந்த கடனை அடைக்கணும் இல்லையா? அவங்க பேரை இப்போ நம்ம கடன் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்க பேரை ஒரு உதாரணமாக ஒரு ராமசாமி கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னா, ராமசாமிக்கு நான் இவ்வளோ தொகை கடன் வாங்கினதுக்கு இந்த மைத்திரை நேரத்தில் இந்த பணத்தை நான் கொஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு அதை எழுதி கவர் மேலே எழுதி அந்த கவருக்குள்ளே போடுங்க. கவர் இல்லாட்டி ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி பணத்தை அதில் வச்சு நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டை போட்டு பூஜை ரூமில் வச்சோன்னா அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். பேங்குக்கு நகை கடன் இருந்ததுன்னா அதே மாதிரி எழுதி வச்சுருங்க. இந்த நகைக்காக இந்த பேங்குக்கு இவ்வளோ பணம் எடுத்து வைக்கிறேன், இந்த இந்த வண்டிக்காக இந்த லோனுக்காக இந்த பணத்தை நான் இதுக்கு எடுத்து வைக்கிறேன்னு ஒரு பேப்பரில் எழுதி பணத்தையும் வச்சு ஒரு ரப்பர் பேண்டை போட்டு பூஜை ரூமில் வச்சிடணும். ஏன் பூஜை ரூமில் வைக்கணும்? அப்போ தான் நீங்கள் அதை எடுக்க மாட்டீங்க. சாமிக்கு முன்னாடி நம்ம அதை எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு போய் அந்த இதை மறுநாள் நீங்கள் அடைச்சிங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற பணம் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன அலைகள் அதை அடைக்கணும்னு தோணும். அதை கொண்டு போய் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த இதில் பணம் வர வர அந்த கடனை அடைச்சிட்டு வெளியில் வந்துடுவீங்க. பல லட்சங்கள் கடன் வாங்கினவங்களுக்கெல்லாம் இந்த மைத்திரை நேரத்தை என்கிட்ட தனியாக வாட்ஸ்அப்பில் வருவாங்க இந்த நம்பரில், மேடம் இந்த மைத்திரை நேரத்தை சொல்லுங்கள், மைத்திரை நேரத்தை சொல்லுங்கள், கடன் இருக்குது, என் ஃபேக்ட்ரி கடன் இருக்குது, என் தொழிலுக்கு கடன் வாங்கியிருக்கேன், நகை இருக்குது, போய் எனக்கு இருபது பவுன் நகை இருக்குது அப்படின்னவங்கெல்லாம் ரொம்ப எனக்கு அதுவும் போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கூப்பிட்டு சொன்னாங்க, மேடம் நான் கடனை அடைச்சிட்டேன் மேடம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நான் சொன்ன அந்த நேரத்துக்கு ஒரு நன்றி எனக்கு சொல்கிறப்ப எனக்கு ஒரு சந்தோஷம், அப்பா நான் கற்ற படிப்பு, நான் இந்த டைம் எடுக்கிறேன் பாருங்கள், இந்த வித்தை எனக்கு கடவுள் போட்ட பிச்சை, அதை நான் போய் ஒருத்தருக்கு சொல்லும் பொழுது அதனால் ஒரு ஜீவன், ஒரு மனிதர் பயனடைஞ்சார் அப்படின்னா அதுதாங்க சந்தோஷம். அதுதான் நான் படித்த படிப்புக்கு உரிய வெகுமானம். சரிங்களா? அதனால் அதை நீங்கள் பயன்படுத்தி, நிறைய பேர் என்னோடய கிளைண்ட்டு சொல்லியிருக்காங்க, அது சிங்கப்பூராக இருக்கட்டும் மலேசியாவாக இருக்கட்டும், நிறைய பேர் மேடம் அந்த டயத்துக்கு சொல்லுங்கன்னு. அந்த டயத்தையும் நான் இங்கே கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த நேரத்தை உங்களுக்கு வீடியோவில் வரும், அதை குறித்து வச்சுக்கிங்க. வீடியோவில் கடைசியில் போடுவாங்க. சரியா? அதை பயன்படுத்தி நண்பனை போல் உதவக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம்தான் இருக்குது, மறந்துடாதீங்க. சரிங்களா? ஃபோனில் கூட நீங்கள் அலாரம் வச்சுக்கிங்க. எட்டு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சுட்டிங்கன்னா அந்த நேரத்தில் குளிச்சு கிழிச்சிட்டு வந்து பூஜை ரூமில் உட்காந்து இந்த வேலையை பார்த்துருவீங்க. அதுக்கப்புறம் சாப்பிட போங்க. அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அசைவம் கூட சாப்பிட்டுக்குங்க. சரிங்களா? ஆனால் அந்த மைத்திரை நேரம் முடியக்கூடிய வரைக்கும் அன்று முழுவதும் நீங்கள் சைவ சாப்பாடு சாப்பிட்டு இதை செய்யும் பொழுது கடன் இல்லாமல் பெருவாழ்வு வாழணுங்க. ஏன் அப்படின்னா கம்பராமாயணத்தில் கூட ராமணனசு இன்று போய் நாளை வா அப்படின்னப்ப அவனோட மனசு எப்படி இருந்ததுன்னு உதாரணத்தை சொல்கிறாரு கம்பர். என்னன்னா, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலந்தை வேந்தன். அப்போ பாருங்க, அவ்வளோ பெரிய சிவன் பக்தன், அவனுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறதுக்கு கூட கடனை கொண்டு போய் சொல்கிறாரு. ஏன்னா கடன் மனக்கவலையை கொண்டுட்டு வந்து வியாதியை கொடுத்து உங்கள் ஆயிலை குறைச்சி உங்களை கொண்டுட்டு போயிடும். அதனால தான் முதலிடம் நாம் பிறக்கும் பொழுதே, கருவில் பிறக்கும் பொழுதே கடனோடு பிறக்கிறோம். நம்மளை பெற்றவங்க கடன், நம்ம கூட பிறந்தவங்க கடன், நம்ம பெத்த நம்மளை நம்பி வந்தவங்க உடைய கடன், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கடன், நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கு உரிய கடன், கல்யாணம் பண்ணி பார்த்து அதுங்களை படிக்க வச்சு நல்ல வழியில் கொண்டுட்டு போகணும், அந்த கடன். நம்மளோட ஆயில் அடுத்தது எட்டாம் இடம். இந்த ரெண்டு இடத்துல லக்கணம் முழுவதும் அதில் ரெண்டில் இருக்கக்கூடிய சனி கர்மக்காரகன், இந்த ஜென்ம கர்மாவை நமக்கு எடுத்து உரைக்கக்கூடியவன். அப்போ அவனுக்கு உரியது நாணத்தை கொடுக்கக்கூடிய கேது நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது வரக்கூடிய இந்த மைத்திரை நேரத்தை எவ்வளோ அழகாக இங்கே சித்தர்கள் நமக்கு இதை அழகாக சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பயன்படுத்திக்கணுமா இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சால் அதை பயன்படுத்தி அது இருக்கா இல்லையான்னு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்கான விடை கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும் என்பது திண்ணம். அடுத்த பதிவு, குரு பெயர்ச்சி அன்று வரக்கூடிய சனாதன அஷ்டமி, புதா அஷ்டமி, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சங்கடகர சதுர்த்தி வருது. சதுர்த்தி திதிக்கு அப்புறம் தான் நமக்கு அஷ்டமி திதி வரும். அது ரெண்டையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.